TubeTamil காணொளி நேயர்களுக்கு வணக்கம். பெரு நாட்டினுடைய அதிபர் அலன் கரிகா அறுபத்தி ஒன்பது வயது, தனது தலையில் தானே வைத்தார் வெடி. இப்பொழுது கோமா நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இவருக்கு சத்திர சிகிச்சை செய்யப்பட்ட பொழுது மூன்று தடவைகள் மாரடைப்பு ஏற்பட்டதாக அந்த நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் சுலுமா தோமாஸ் தெரிவிக்கின்றார். பெரு நாட்டினுடைய அதிபர் அலன் கரிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை அந்த நாட்டின் அதிபராக இருந்தவர். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று வரை அரசியலில் முக்கிய அணியில் முக்கிய ஒருவராக இருந்தவர். இவர் ஊழல் குற்றச்சாட்டில் இப்பொழுது சிக்கப்பட்டிருக்கின்றார். பெரு நாடு எங்கே இருக்கின்றது? இந்த நாடு தென் அமெரிக்கா கண்டத்தில் இருக்கின்றது. பெரும் குற்ற செயல்களுக்கும் அதுபோல போதை வஸ்து கடத்தலுக்கும் உதைபந்தாட்ட சூதாட்டத்திலே படுகொலை வரை போவதற்கும் புகழ்பெற்ற ஒரு நாடாக இருக்கின்றது. இவர் யாருடன் தொடர்பு வைத்து ஊழலில் சிக்கப்பட்டார்? பிரேசில் நாட்டில் ஊழல் நிறுவனம் ஒன்று இருக்கின்றது. அந்த நிறுவனம் லத்தீன் அமெரிக்க நாடுகளையே விலைக்கு வாங்க முயற்சி எடுக்கின்ற ஒரு நிறுவனம் என்று கூறப்படுகின்றது. பிரேசில் ஓடி பிராசிட் என்கின்றது இந்த நிறுவனத்தினுடைய பெயர். ஒவ்வொரு நாட்டிலும் வீதிகளை அமைப்பதற்கு, பாலங்களை அமைப்பதற்கு, உள்நாட்டு கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு கொந்தராத்து எடுத்து பணிபுரிகின்ற நிறுவனம். அந்த கொந்தராத்துக்களை எடுப்பதற்காக அந்த நாடுகளினுடைய அதிபர்களுக்கு லஞ்சமாக பணத்தை கொடுத்து பணியாற்றுகின்ற நிறுவனம் என்று இந்த நிறுவனத்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் உண்டு. ஏறத்தாழ லத்தீன் அமெரிக்க நாடுகளில் இவர்கள் லஞ்சமாக கொடுத்த பணம் மட்டும் எண்ணூறு மில்லியன் டாலர்கள் என்று கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய உள்ளக கட்டமைப்புக்கு உள்ளேயும் இவர்கள் தலையிட்டதாக குற்றச்சாட்டு நிலவுகின்றது. பிரேசில் நாடு ஒரு உறங்கும் அரக்கன், எதிர்கால உலகத்தை ஆளப்போகின்ற அரக்கன் என்று கூறப்பட்டாலும் இப்பொழுது அந்த ஊழல் அரக்கனானது அந்த பெரிய நாட்டினுடைய வளங்களையே சூறையாடி அந்த நாட்டின் அதிபர்கள் எல்லாம் சிறைக்கு போகின்ற நிலையில் இருக்கின்ற பிரேசிலினுடைய அந்த நோய் லத்தீன் அமெரிக்க நாடுகளை பிடித்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் பெரு நாட்டினுடைய அதிபர் அலன் கரிகா சிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் பெருநாட்டில் தனக்கு எதிராக அரசியல் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது, ஊழல் என்பது பொய், தான் நாட்டை விட்டு செல்ல இருக்கின்றேன் என்று அருகில் இருக்கும் உருகுவே நாட்டில் அரசியல் அடைக்கலம் கேட்டிருந்தார். ஆனால் இவருடைய அடைக்கலத்தை உருகுவே நாடு ஏற்க மறுத்தது. அதைத் தொடர்ந்து அந்த நாட்டினுடைய அரசும் போலீசாரும் விழித்து கொண்டார்கள்.
அலன் கரிகா எக்காரணம் கொண்டும் நாட்டை விட்டு போக முடியாது என்று தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இவர் மீதான வழக்குகள் இறுகல் நிலை அடைந்து இவரை கைது செய்வதற்காக போலீசார் வந்தபொழுது இன்று காலை சுமார் ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் போலீசார் தன்னை கைது செய்வதற்கு முன்னதாக தன்னுடைய துப்பாக்கியால் தன்னைத்தானே தலையில் சுட்டு தற்கொலை செய்ய முயற்சி எடுத்திருக்கின்றார். ஆனால் இவர் இறக்கவில்லை, வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து என்ன, அடுத்த செய்தி வந்து கொண்டிருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். இது TubeTamil காணொளிக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை அவசர செய்தி ஒன்றிற்காக இப்பொழுது சந்தித்திருந்தோம். வணக்கம் உறவுகளே.